வாசுபமாணிக்கம் அழைக்கிறார், வந்துடுங்க, இங்க ஒரு தமிழ் இருக்கையை உங்களுக்காக உண்டாக்குகிறோம் ஐயா. தலைவர் சொன்னார்கள், தாயுமானவர் சொன்னார்கள். அவர் இல்லை, எனக்கு இந்த பட்டம் போதும், திருக்கோயில் இதழ் ஆசிரியர். மலரும் நினைவுகள் போட்டார் நம்ம ஐயா பிரபாகரன் அவர்கள். திருக்கோயில் ஆசிரியருக்கு மலரும் நினைவுகள் குறைவு, அலரும் நினைவுகள் அதிகம். நினைச்சா அப்படிப்பட்ட இடத்திலே இருந்து மீண்டு வந்திருக்கிறோமா என்கின்ற அலரும் நினைவுகள் தான் ஆசிரியராக இருப்பவருக்கு நேரும். ஆனா என்ன ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னா, முகம் மாமணி அவர்கள் வந்திருக்கிறார், சிங்கம்பட்டி மகாராசா அவர் அந்த சின்ன அறைக்கு வந்து எங்களிடத்திலே அமர்ந்து அளவலாவுவார். சிங்கம்பட்டி ராஜா. ஈழத்திலே இருந்த பலர் இங்கே வருவார்கள். ஏன்? இவர் ஈழகேசரி, ஈழத்திற்கு போய் பல பட்டங்களை பெற்றிருக்கிறார். ஈழகேசரியிலே கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். ஆகையினாலே அந்த பெரியவர்கள் எல்லாம், ஏன்னா அவரே நான் முருகர்னு நினைப்பேன். முருகவேள் என்கிற பெயர் மறைமலையடிகள் கொடுத்தார். அவருடைய அதற்கு முன் பெற்ற பெயர் சுந்தரர், சுந்தரராசன். சுந்தரரை இந்த உலகத்திற்கு ஏன் அனுப்பினார்? திருத்தொண்ட தொகை பாட. தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரி பொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன், ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. இந்த திருத்தொண்ட தொகை அது பாடுவதற்காக சிவபெருமான் நீ போ பூலோகம் என்று சொல்கிறார். நான் எப்படி உங்களை பிரிந்திருப்பேன்? அவர் சொல்கிறார், உரிய நேரத்திலே நான் வந்து அழைத்துக் கொள்வேன். என்ன அந்த உரிய நேரம்? வெறும் 18 ஆண்டுகள். வெறும் 18 ஆண்டுகள். சுந்தரருக்கு 18 ஆண்டுகள், திருஞான சம்பந்தருக்கு 16 ஆண்டுகள், மாணிக்க வாசகருக்கு 32 ஆண்டுகள், நம்முடைய அப்பருக்கு 81 ஆண்டுகள். அவர் அவர்களுக்கு உள்ள காலத்தை ஆண்டவன் கழிக்கிறார். இந்த பணி செய்ய நிப்போ, அந்த பணி முடிஞ்சதும் வா. அதில் நம்முடைய புலவர் ஏறு அவர்களுக்கு ஆண்டவன் கொடுத்த ஆயுள் 61.
60 ஆண்டுகள், அதற்கு பின்னும் 2 ஆண்டுகள் கால நீட்டிப்பு கொடுக்கிறார்கள். அப்போதைய அறநிலையத்துறை அமைச்சர் அருளாளர் ராமவீரப்பன் அவர்கள் இங்கே வந்ததாக ஐயா அவர்கள் சொன்னார் பல முறை.
பலமுறை வந்திருக்கிறார்.
அவருடைய அருள் உள்ள இருக்கிறதே எளியவர். அதனாலே சேக்கிழார் என்று சொன்னா உருகுவார், திருஞான சம்பந்தர் என்று சொன்னா உருகுவார். அந்த உருக்கத்தை ஏற்படுத்தியவர் நம்முடைய புலவரேறு ந.ரா.முருகவேள். அதில் ஐயமே கிடையாது. ஏன்னா அவர் சொல்லுவார், எங்கேயாவது போனா எங்களுக்கு ஏன் இந்த அறிவை நீங்க கொடுத்தவில்லை, அது உங்கள் குற்றம் என்பார். ஆனா நம்முடைய புலவரேறு ந.ரா.முருகவேள் அவர்கள் அவருக்கு பாடம் எடுத்து தமிழ்ஞான சம்பந்தருடைய பெருமையெல்லாம் இது, சேக்கிழாருடைய பெருமையெல்லாம் இது என்று எடுத்து சொல்லியவர். அதனாலே சென்னையிலே சேக்கிழார் விழா குன்றத்தூரிலே நடப்பதற்கும் மயிலாப்பூரிலே நடப்பதற்கும் ஆவண செய்தவர் புலவரேறு முருகவேள். அந்த பெருமை அவருக்கு உண்டு. அதனாலேதான் அவருக்கே ஒரு பெருமை ஏற்பட்டது, அறநிலையத்துறை அமைச்சருக்கே ஒரு பெருமை ஏற்பட்டது. அதனால சேக்கிழார் விழாவை குன்றத்தூரிலேயும் மயிலாப்பூரிலேயும் ஏற்பாடு செய்தார். மயிலாப்பூரிலே ஏற்பாடு செய்கிற போது புலவரேறு அவர்கள் அமரராகி விடுகிறார்கள். அந்த நேரத்திலே கபாலீஸ்வரர் கல்யாண மண்டபத்திலே நடந்த சேக்கிழார் விழாவிலே புலவரேறு அவர்களுடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்தார்கள், மரியாதை செய்தார். அந்த படம் இப்போ எங்கே இருக்கிறது தெரியல. ஆனா படத்தை ஏற்பாடு செய்து, இந்த அழகான படத்தை ஏற்பாடு செய்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலே நடந்த அந்த மண்டபத்திலே திறந்து வைத்தார்கள். அவருடைய பெருமையை அவர் பாராட்டி உரைத்தார்கள். சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருளப் பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திருவருள் உடையே. தெய்வ சேக்கிழார் வாக்கு. அந்த சென்ற காலத்தின் பழுதிலா சிறப்பை அறநிலையத்துறையின் பொற்காலமாக ஆக்கி கொடுத்த பெருமைக்கு உரியவர் நூற்றாண்டு விழா நாயகர் நம்முடைய புலவர் ஏறு ந.ரா.முருகவேள். அதை இந்த மன்றத்திலே நான் மிக மகிழ்ச்சியாக சொல்வேன். முருகனும் முத்தமிழும் ஒன்று. புலவர் புராணத்திலே ஒரு பாட்டு வரும்.
முருகனுக்கு கண்கள் 18, அது மெய்யெழுத்துக்களை குறிக்குமா? முருகனுக்கு தடந்தோல் 12, அவை தமிழிலே உள்ள உயிரெழுத்துக்களை குறிக்கும். முருகனுக்கே உரிய சிறப்பான எழுத்து லகரம். அந்த லகரத்தை குறிப்பது முருகன் கையிலே இருக்கிற வேலாயுதம். ஆகவே முருகன் வேறு, முத்தமிழ் வேறு அல்ல. நம்முடைய முருகவேலும் அப்படித்தான், அவரும் முத்தமிழும் வேறு வேறு அல்ல. 46 நூல்கள், 200 கட்டுரை, 2000 கட்டுரைகள், 5000 மேடைகள் என்று சொன்னா எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது சொல்லுங்கள். அப்படி தினந்தோறும் உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று ஆழ்வார்கள் வாழ்ந்ததைப் போல வாழ்ந்தவர் நம்முடைய naramurugavel. இதிலே அற்புதமான கட்டுரைகள் இருக்கிறது. இங்க கட்டுரையிலே ஒன்று நம்முடைய தமிழ் வளர்ச்சி இயக்குனர் அரசு அவர்கள் எழுதியது. அவ்வை அரசு, நீங்க அழைத்திருந்தா ஓடி வந்திருப்பார். ஆனா எப்படியோ நீங்க தவறு விட்டு விட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு அருமையான கட்டுரை அவர் இதிலே எழுதியிருக்கிறார். அவர் தந்தையார் சொல்லுவாராம், அப்பா நீ தமிழ் படிப்பது சிறப்பல்ல, தமிழோடு ஆங்கிலமும் சேர்த்து பொருளுணர்ந்து படிக்க வேண்டும். அதற்கு naramurugavel அவர்களுடைய கட்டுரையை நீ படி. naramurugavel எத்தனை ஆங்கில புலமை பெற்றவர். அவரை போல மொழி பெயர்ப்பு செய்வதற்கு ஆளே கிடையாது. ஆங்கில கவிதைகளை எல்லாம் அவ்வளவு சிறப்பாக செந்தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். ஒன்று நான் சொல்ல வேண்டும், புரட்சி தலைவர் அவர்கள் 84 நோய்வாய்ப்பட்டு திரும்ப வருகிறார்கள். அவர்கள் உயிர் பிழைத்து நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்பதற்காக இவர் பிரார்த்தனை கவிதை எழுதினார் திருக்கோயிலில். அந்த பிரார்த்தனை கவிதைகளால் புரட்சி தலைவர் உயிர் பெற்று எழுந்தார். ஆனா ஒரு மன்னன் கேட்டானாமே, என் மகனை உயிர்ப்பித்துக் கொடு, என் உயிரை எடுத்துக்கொள் என்று சொல்லி. அப்படி இவர் மன்றாடி யமனிடத்திலே இருந்து புரட்சி தலைவரை மீட்டார். ஆனால் இவர் தன்னை மீட்டுக் கொள்ளவில்லை. அதே 85 ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி அவர்கள் ஒரு நாள் முன்னாலே போய் மருத்துவமனையிலே சேர்க்கிறார்கள். அதற்கு முன்னாலேயே அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க, மருத்துவமனையிலே சேர்ந்து சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள், நான் போகமாட்டேன், எனக்கு திருநீர் போதும், திருநீற்று பதிகம் பாடினாலே போதும். உண்மைதான், இல்லை என்று சொல்ல முடியாது.
பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீர். அந்த திருநீரே போதும் தான். ஆனா வந்த காரியம் முடிந்து போய்விட்டது. இந்த அமிர்தலிங்கத்துக்கும் ஒரு வாய்ப்பு வேணும் அல்லவா? அதனால ஆண்டவனிடத்திலே புலவரேறு அவர்கள் அந்த 60 ஆண்டுகள் 5 மாதத்திலே ஏப்ரலிலே அவர் காலம் ஆகிவிடுகிறார்கள். என்ன அறநிலையத்துறை அமைச்சர் அழைத்து இந்த பொறுப்பை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்கிறார்கள். உதவி ஆசிரியராக இருந்து நான் வரவில்லை, ஆனா அவருடைய எழுத்து அப்படித்தான், படித்தாலே நமக்கு ஏற்றம் வரும். அப்படி புலவர் ஏறு அவர்கள் திருக்கோயிலை அவ்வளவு சிறப்பாக கொடுத்தார்கள்.